வீரன்
ஆ
கொண்டு நான் வேட்டையாடுவேன். வீரன்
ஆ ஆ.
ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இத்தாலி ஒரு நாடு. அந்த இத்தாலி நாட்டிலே தாய் ஒரு இனம், தந்தை ஒரு இனம், கலப்பு தந்தைக்கு மகனாக பிறந்து உண்ண உணவில்லை, உடுத்த உடையில்லை, தங்க இடமில்லை. ஆகையால் ஓடி வந்தேன் இந்த மணிமணி நாடு. மணிமணி நாட்டிலே மாத்தான மன்னனுக்கு உடல்நிலை சரியில்லை. ஆகையால் என் முதலத்தை கொடுத்து நான் காப்பாற்றினேன். அப்படி காப்பாற்றியதால் அந்நாள் வரை இந்நாள் வரை இந்நாட்டு மன்னருக்கு அருகாமையில் பட தளபதி ராஜநாகம் ராஜநாகம் யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்பு ஆட்சியாற்றி முறை. ஆகையால் எமக்கு முன்னவருக்கு யாரோட ஆமாண்டா. டேய் வாங்க வாடா. ஏய் வாடா.
ஏன் உங்க அம்மா தான் உன்னை ஒரிஜினலா பெத்து போட்டேன், எங்க அம்மா பலாப்பாடு பெத்து போட்டான். சிரிக்காரா மொத்த சூத்துவா ஏறிட்டு மூஞ்சி வச்சு எரிக்கிறான் பாரு, கேள்வி சூத்தாட்டம்.
காசுமா காசு.
என்ன என்ன யார் சொல்றது காசுன்னு வந்து வாங்கி பாரு, தெரியும் காசு வாங்கிக்கிறா. அவன் கூட ஒரு எட்நூறு ரூபாய்க்கு ரா ஃபுல்லாக எட்நூறு ரூபாய் ஏன் வாங்கி கிடப்பான்? ஏமாந்து முடியாது. நான் சொல்லு பாவம், சூத்து போயிட்டு போகுது நம்மளுக்கு. அம்மா என்னடா உங்களுக்கு வந்த கம்மன் தானே வந்த என்னத்த அடிப்பீங்க?
ஏய் வாங்க. ஏய் சரி வந்தல என்ன பாட்டு பாடுற பாடல
ஏங்க பாட்டு நானே எழுதின பாட்டுங்க.
நீயோ?
ஆ என்னடா யாரு பாடுன்றா?
ஏ பூவே மறுபடியும் பாடு. ஏ பாடுடா.
பாட்டு பாடா.
ஆ
சட்டு போட்டுக்க சேனல் போட்டுக்க சொல்றான் சொல்றான் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம் சொல்றாங்க நீ சொல்றாங்க நீ சொல்றாங்க நீ கம்மன்னு கண்ணப்பா மல்ல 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 உன் வாலியம்
ஏய் ஏய் அடடே ஆமா எவ்வளவு எத்தனை?
கத்தடி மாதிரி வச்சுங்கப்பா. பாட்டு தானே எழுதுன பாய பூ சொன்னான்டா, நீ என்ன தப்பா புடிச்சுக்கிறா?
ஏய் வாடா.
ஏ போடா பாலாமனு மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு, நல்லா செங்குறனாதான்.
எனக்கு என்னடா?
ஐயோ என்ன பா பச்சை மாடு கோமி விடுற எதுமா வீட்டுக்கு எதுக்கு இது விட்டுட்டுமா? இப்போ பாத்துட்டு கால வேலை சேர்ந்தானே நான் தெரியுமா? பார்த்தா ஒன் பை டூ அடிக்கிறான் வேற.
ஏய் வாடா நீ என்னடா?
என்னடா வீட்டில் பேசுற மாதிரி பேசுறேன்.
யாரு
என்ன கோப செயின்லாம் புதுசாகுது, சூப்பராக மச்சான்.
இது ஏத்து மாயா?
ஒரு ஆடாங்க. ஓஹோ பட்டாசு சொல்லிட்டு என்னடா சொல் சொல் சொல்.
ஏய் அப்படி நீ வந்து ஏய் நீ வந்து இல்ல உங்களோட குருநாதங்க
ஆ அரக்கனை அரக்கனை.
ஐ ஐ அழாக்கிளி வெள்ளை கப்பலெல்லாம் சேர்த்துச்சு.
ஐ ஐ
தானே நான் என்ன பாவி.
இல்ல நம்மளுக்கு என்ன தலையை தான் நமக்கு நம்ம வீட்டு சோத்தை தின்னுட்டு ஏயா கண்டவெல்லாம் உதவாங்க கிடக்குற.
யாரு கண்டவன்? ம்
அவசரப்படாத. இப்ப என்ன இப்ப என்னத்து கை வாங்கி கிடக்குற? வாங்க இங்க.
என்ன?
இப்ப நம்ம ரோஜா நாடகம் மன்றம் மட்டும் இல்ல, எந்த நாடக மன்றமா இருந்தாலும் உங்களை பல ஆள் வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்களையும் கூப்பிடுவீங்க.
ஏய்
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாருவோம்.
கூப்பிடுவேன். சபா கேப்ப
எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க. கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில பதில் சொன்னாலும் அடிக்கதான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்கதான் போறீங்க.
அடிக்கதான் போறேன், அடிக்கதான் போறேன்.
ஏனென்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர்கள். வாயை திறக்காத, வாயில் சாணி வரி இரு, வா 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 வா. அடிக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டீங்க.
ஏய்
நீங்க கேள்வி கேட்டே பழகிட்டீங்க, தெரிஞ்ச தெரியாமல பதில் சொல்லி நாங்க பழகிட்டோம்.
உண்மை.
நீ இப்ப அடிக்கணும், அவ்வளவுதானே.
ஏ என்ன
ஒரே ஒரு சின்ன விஷயம், நான் கேட்கிற கேள்விக்கு சரியான முறையில பதில் சொல்லிட்டா பொழுது விடிஞ்சு நாடகம் விடும் வரை நான் உள்ள இருந்தாலும் வெளியே இருந்தாலும் உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் என்னை கூப்பிட்டு முகத்தை மட்டும் விட்டுரு.
சொல்லிட்டா விடுவரு. ஏய்
காலில இருந்து கழுத்து வரைக்கும் எவ்வளவு அடிக்கணுமோ அடி. ஏங்க என்ன அடிக்கிறேன்னு சத்தியமா நான் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன், நான் போய் பேச மாட்டேன், மக்கள் தான் சாட்சி.
சரி,
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டா எவ்வளவு ஒன்னாலும் அடி, நான் ஏன்னு கேட்க மாட்டேன்.
அடியோ அடி விழும். ஏய் டே பூவே, ஓய்ந்தானா நீ உங்க குருநாதர்.
ம் ம் சரி சரி
பதில் சொல்லல.
உன்னை நான் அடிக்கல.
இதாயா மனுஷனுக்கு அழகு. ஏன்னா கடவுள் மனுஷனை படைக்கும் போது கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு துவாரம் ரெண்டு, கை ரெண்டு, கால் ரெண்டு, எல்லா உறுப்புகள் ரெண்டு ரெண்டு படைச்ச கடவுள் நாக்கு மட்டும் ஏன் தெரியுமா ஒன்ன படைச்சா?
ஏ
எல்லா உறுப்புகளுக்கும் எலும்பு உண்டு, நாக்குக்கு மட்டும்தான் எலும்பு கிடையாது.
அடடே
ஏன்னா நல்லதை பேசணும், நல்லதை பேசுற அளவுக்கு நல்லபடியா நடக்கணும். கொடுத்த வாக்குக்காக உயிர் போற தருணம் வந்தாலும் வாக்கு மீறக்கூடாது, அதுக்கு நாக்குன்னு பேர் வச்சுக்கிறான்.
சபாஷ்,
பதில் சொல்லிட்டா எவ்வளவு ஒன்றும் அடி, பதில் சொல்லலைன்னா
உன்னை நான் அடிக்கவே மாட்டேன்.
சாமியா சாமியா, உங்க ஆளை விடு வீர நான் என்னால வாங்க முடியல சாமி. எப்படின்னா பதில் சொல்லு. உங்களால சப்ப நீங்க ஓய்ச்சல்லாம் நீ எப்படின்னா சொல்லுது.
டே பூவே, நான் இருக்கிறேனா?
உனக்கு என்ன காசு, எவ்வளோ காசு வேணும் ஓனரு? நான் உனக்கு லட்ச லட்சமா அனுப்புறேன் நான். ஆமா, உனக்கு என்ன வேணும் எல்லாமே நான் செய்யறேன்.
ஏய்
உனக்கு பன்னெண்டுல பின்னாடி கை விட்டு நான் விட்றேன். மொத்தம் அவனை இன்னைக்கு அடிக்கணும், அவனை செம்ம அடி அடிக்கணும்.
அடிக்கணும், அடிக்கிறேன்டா பூவே.
உன் அடிக்கிற அரைமுடி மூத்திரம் வேணாம்.
ஏய் நிச்சயமா.
ஆமா
ஏய் கேளு
அப்ப கேள்வி கேட்கட்டப்பா?
கரெக்டாக சொல்ற மச்சான்.
கேளு.
எல்லாம் விளக்கமா பாரு, புரியலன்னா மறுபடியும் கேள்வி நான் சொல்றேன்.
ஏய் சரி கேளு.
இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு,
அடங்க அம்மா அங்கே சொன்னாங்க, இங்க தானே காமிக்கிறான், அங்கே இங்க விட்டுக்க.
ஏய் கரெக்டாடா.
வா. இது குப்பை வீடு,
இது குப்பை வீடு,
இது கோபால் வீடு.
இது கோபால் வீடு, கோபால் கோபால் வீடு,
யார் வீடு? நான் ஒரு முறை தான் சொன்னேன், கோபாலு கோபாலு இல்லைங்க, கோபால் வீடு.
கோபால் வீடு, குப்பை வீடு, கோபால் வீடு.
இது குப்பை வீடு, கோபால் வீடு. ரெண்டு வீட்டுக்கு நடுவு மதியில கோபால் வீட்டு வைக்க போரு.
ஏ அவன் அங்க வைக்க போற போட்டோம்.
மயிர புடுங்க போட்டான்.
கேள்வி கேட்கறா தேவடியா பையா, கேள்வி கேட்கறான். அவன் சொல்றதுக்கு தான் ஆன்சர்
போடு அதை போடு. அவன் வீட்டு இடத்துல அவன் போடுறான். ஏன் போட்டான் நீங்க கேட்டாங்க, நான் என்ன சொல்றது?
சரி கேளு.
குப்பம் வீடு கோபால் வீடு வைக்க போற விளக்கம் முடிஞ்சுதா?
ஏய் கோபால் வீடு வைக்க போரு, கோபால் விட்டு வைக்க போரு. முடிஞ்சது.
கேள்வி கேட்கட்டுமா?
ஆ கேளு.
குப்பம் வீட்டு கோழி வந்து கோபால் வீட்டு வைக்க பொருளை முட்டை போட்டுட்டு.
ஏய் முட்டை போ ஏன் அங்கே போச்சு?
ஐயோ ஐயோ, மொத்த பட்டு பட்டுன்னு வச்சுடுவான். அவர் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு, கேள்வி எல்லாம் கேட்காத.
குப்பை வீட்டு கோழி வந்து கோபால் வீட்டு வைக்க பொருளை முட்டை போட்டுட்டு.
ஏய் முட்டை போட்டுச்சு.
போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
ஏய்
பதில் சொல்லிட்டு ஜாத்தி ஏறு.
மச்சான் கரெக்டாக சொல்ற டேய், உலகம்டா டேய்.
ஆமா, போஸ்ட் ஆபீஸ்ல முத்திரை குத்திங்கிறார். அதெல்லாம் போய் இப்போ நம்ம கடுதாசி லெட்டர்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆகுது, எவ்வளோ வருஷம் ஆகுது. முன்னெல்லாம் ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலும் கெட்ட செய்தியாக இருந்தாலும் அஞ்சல் துறை மூலமாக ஒரு லெட்டர் எழுதி போட்டால் ரெண்டு நாள் மூணு நாளில் போய் சேரும். ஆனால் காசு பணம் அனுப்புனா மணி ஆர்டர்னு ஒன்று அனுப்பிச்சாக்கா அது ஒரு ரெண்டு மூணு நாளில் போய் சேரும். இப்போ இது எல்லாம் மாறி மனுஷன் மனுஷனுக்கு நல்ல ஒரு இதில் காலத்தை வீணாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக செல்போன்னு ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறான். எல்லாம் அதிலேயே முடிஞ்சு போகுது. ஆனால் அந்த செல்லை நல்லதுக்கு பயன்படுத்தினா வாழ்க்கை முன்னேறும். இன்னைக்கு அப்படியா நடக்குது? இதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லை. வீட்டில் குழந்தைங்களை எடுத்துக்கா, குழந்தைங்க அப்படியே தவற குழந்தைங்க விளையாடுற குழந்தைங்களா இருந்ததுனாக்கா வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் பொம்னாட்டி என்ன பண்ணுறது தெரியுமா?
என்ன செய்வாங்க?
குழந்தை அழுவுதுனாக்கா ரெண்டு பிஸ்கெட் எடுத்து தண்ணியிலே பாலிலே தொட்டு ஊட்டி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சமையல் செய்யணும், அதுக்கப்புறம் டிவி சீரியல் பார்க்கணும். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு குழந்தை அழுத உடனே செல்போன் எடுத்து கையில் கொடுத்துட்டு அது இப்படி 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 நடக்குது.
என்ன
சிரிக்காதீங்கம்மா, வயிறுலாம் எரியுது, சிரிக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒரு குறுகிய சந்தோஷத்துக்காக குழந்தையுடைய எதிர்காலத்தை வீணடிக்க கூடாது. ஒரே ஒரு சொல்றேன், ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கா பார்த்தா அது உங்களுடைய விருப்பம். குழந்தை மண்ணில் விளையாடினா போட்டுக்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும். செல்போன்ல விளையாடிச்சுன்னு வை, வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். குழந்தையுடைய எதிர்காலம் பெற்றவங்க நம்ம கையில் இருக்கிற தவிர குழந்தைங்க தானே ஒன்று வந்துட்டு போகிறது கிடையாது. குழந்தைங்க வளரும் போது நல்லது கெட்டது சொல்லி வளங்க, பெற்றவங்க பேர் எடுக்கும். இல்லை பெற்றவங்க பேரையே எடுத்துட்டு போடுங்க. உண்மை இதெல்லாம். என்ன குழந்தை பையன் வீடா இருந்தாலும் சரி பொண்ணு வீடா இருந்தாலும் சரி, ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த வீட்டை வெகு விரைவில் இருளில் போய் மூழ்க போகுதுன்னு அர்த்தம். குழந்தைக்கு நல்லது கெட்ட சொல்லு வளங்க, அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏத்துக்கிட்டு ஏத்துக்க போட்டு உங்க விருப்பம் அது. சரி, விளக்கம் சொல்லு. குப்பை வீட்டு கோழி வந்து கோபால் விட்டு வைக்கப்படல முட்டை போட்டுட்டு, போட்ட முட்டை குப்பனு சொந்தமா கோபால் சொந்தமா?
போட்டுச்சு.
பதில சொல்லு.
கோபாலுக்கு தான் சொந்தம்.
எப்படி?
கோபால் விட்டு வைக்க போறல முட்டை போட்டுக்குது.
ஆ, கோழி யாருக்கு?
ம் குப்பந்து
அப்ப கோழி இல்லாத முட்டை வருமா?
வராது.
அப்ப முட்டை யாருக்கு சொந்தம்?
அப்ப குப்பனுக்கு தான் சொந்தம்.
எப்படி? உன் உன் பாக்கெட்ல நூறு ரூபாய் இருக்குது, நடந்து போறேன், செல்போன் எடுக்கும்போது நூறு ரூபாய் கீழே வந்துடுது, பின்னால நான் வரேன், அந்த நூறு ரூபாய் கீழே கிடந்து எடுத்து யாருக்கு சொந்தம்?
ஏய் ஏய் வீந்தது ஏ உனக்கு சொந்தம்.
குப்பை விட்டு போய் குப்பை வீட்டுல போட வேண்டியதானே, ஏன் கோபால் விட்டு வைக்க வந்து போட்டுது?
ஐயோ ஐயோ
சரி இன்னைக்கு விட்டுரு, நாளைக்கு முட்டை போச்சுன்னா குப்பனுக்கு சொந்தம்.
ம் ஆ நாளைக்கு கோழி முட்டை போடல, இந்த முட்டைக்கு பதில் சொல்லு.
சரி இந்த முட்டை ஆம்லேட்டா போடு, ரெண்டா பிரி.
ஆ, கோபாலுக்கு ஆம்லெட் பிடிக்காது.
ஏ ஆப்பாயில போடு.
பாப்பா இல்ல ரெண்டா பிரிக்கிற முதல்ல நீ தான் தான் நான்.
நீ நீ டேய்
ஆப்பாயில ரெண்டா கூட யாரும் பிரிப்பாங்களா? விளக்கம் சொல்லிட்டு ஜாத்தி எடு.
டேய், இதுக்கு என்ன விளக்குதுன்னு போய் விளக்கங்களை சொல்றேன், உன்னை நான் அடிக்கிறேன்.
ஆ ஆ சிஷ்யா, உன் எண்ணம் ஈடேறி போச்சா?
இல்ல எனக்கு தெரிஞ்சிருச்சு ஒண்ணுத்துக்கு ஆகி போட மாட்டான்
அதோட நீ எப்பவும் வாங்குற இடத்துலயே இருக்கிறது, நீ அங்கேயே வாங்கிக்கினே இரு. என்னடா நீ என்ன படுக்கிறா? போடு உடம்பு சுறுசுறுப்பா இருக்குதா? பின்னால கூட கை விடுறாரா என்ன ஒரு அடி அடிக்கணுமா வந்து?
டேய்
வாங்க வாங்க.
ஜென்மத்து நீ மனுஷனே கிடையாது.
மணிமணி, ஏய், இது மணிமணி நாடு.
சரி விடு. ம் நாடு.
மணிமணி நாட்டிலே மாத்தன மன்னனுக்கு அருகாமையில் பட தளபதி ராஜநாகன் பெற்று யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு மன்னராய்த்த உத்தரவு புறப்படு.
ம் ஆ படத்தல் ராஜநாகம். ம் ஆமாங்க. புறப்பாடு.